வணக்கம் அன்பு நேயர்களே, மீண்டும் Krishna FM channel வழியாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். இன்றும் கூட கவிதை நேரம் நிகழ்ச்சியோடு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வு என்று சொல்லலாம். இன்று தேநீர் கவிதைகள் எழுத்தாளர் நிழலி அவர்களின் அற்புதமான கவிதை தொகுப்போடு தான் இணைந்து கொள்ள காத்துக்கொண்டிருக்கிறோம். அனைவருக்கும் தேநீர் கோப்பையோடு இங்கே ஒரு கவிதை விருந்தே நடக்க இருக்கிறது. இணைந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சியோடு அன்பு நேயர்களே. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாமா? தேநீர் கவிதையில் நிழலி எழுத்தாளர் நிழலி கவிதையின் முதல் பகுதி நான் வெளியிட்டிருந்தேன். தற்பொழுது அடுத்த பகுதி வாசிக்கிறேன். எப்போதாவது ஒரு ரொட்டி துண்டு கிடைத்துவிட்டால் அமிர்தம். எப்போதாவது ஒரு ரொட்டி துண்டு கிடைத்துவிட்டால் அமிர்தம். அதையும் மீறி வடை பஜ்ஜி என்பதெல்லாம் வரம். வெடித்திருக்கும் பருத்தி பூவென ஒரு துண்டு வெதுப்பியை உள்நனைத்து சுவைத்தல் மோட்சம். மற்றவையெல்லாம் கிடைத்தவரை போதுமென சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சராசரிவாசிகள். மற்றவையெல்லாம் கிடைத்தவரை போதுமென சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சராசரிவாசிகள். ஒரு கோப்பை தேநீரை தொடுதலின்றி அனுபவித்தலே பிறவி பயன் என நகர்ந்தனர் ஆன்ம ரகசியம் அறிந்தவர்கள். ஒரு கோப்பை தேநீரை தொடுதலன்றி அனுபவித்தலே பிறவி பயன் என நகர்ந்தனர் ஆன்ம ரகசியம் அறிந்தவர்கள். அடடா, ஆன்ம ரகசியத்தை ஒரு கோப்பை தேநீர் கொடுத்துவிடும் என்பதில் எனக்கும் மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது. ரொம்ப அற்புதமான கவிதை அல்லவா அன்பர்களே? அடுத்து எழுத்தாளர் நிழலி அவர்களின் அடுத்த தேநீர் கவிதை இப்படியாக அமைகிறது. ஆம், தேநீர் கவிதைகள் எப்பொழுதுமே தேநீர் என்றாலே நமக்கு ஏதோ ஒரு அமிர்தம் கிடைத்து விட்டதாக தான் தோன்றும். அதை நினைக்கும் பொழுதே அமிர்தத்தை நாம் பருகியது போல ஒரு உணர்வு இருக்கும் அல்லவா? அப்படிதான் எழுத்தாளர் நிழலி அவர்களின் கவிதையும் நமக்கு அந்த அனுபவத்தை கொடுத்து கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. வாருங்கள், அடுத்த தேநீர் கோப்பை கவிதை. சோகங்களை கரைத்து கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் அழுதபடி, கொஞ்சம் தூணில் சாய்ந்தபடி, சிலர் தோள் பிடித்து கொண்டு, சிலர் கட்டி அணைத்து கொண்டு, வேறுபட்டவர்கள் மூக்கின் கழிவு துடைத்து அப்பிக்கொண்டும், அருகில் துடைத்து கொண்டும், முந்தானை நனைத்து ஒட்டிக்கொண்டும், முன்னும் பின்னும் நடந்தவாறு முகத்தை திரும்ப திரும்ப பார்த்துவிட்டு அமைதியாக நகர்பவர்களும் என எல்லோருக்கும் இன்னும் கூடுதலாக கசிந்தது ஒரு கோப்பை தேநீரால் கிடைத்த ஆறுதல். எல்லோருக்கும் இன்னும் கூடுதலாக கசிந்தது ஒரு கோப்பை தேநீரால் கிடைத்த ஆறுதல். ஆம், இதைவிட சோகத்தை அருமையாக வடித்துவிட முடியாது அல்லவா? அற்புதமான கவிதை என்று சொல்லலாம். அடுத்த தேநீர் கோப்பை கவிதை எப்படியாக அமைகிறது வாருங்கள், இந்த கவிதை என்ன சொல்ல வருகிறது என்று பார்க்கலாம்.
உறங்கிய விழிகள் திறக்கும் முன் தேநீரை உறிஞ்சும் அவர்களை பார்த்து குமட்டிக்கொண்டு திரும்புபவர்களை கண்டு கொள்ளாமல் உட்புகும் ஒவ்வொரு உறிஞ்சுதலிலும் இறைவனாகி விடுகிறார்கள் தேநீர் விரும்பிகள். உறங்கிய விழிகள் திறக்கும் முன் தேநீரை உறிஞ்சும் அவர்களை பார்த்து குமட்டிக்கொண்டு திரும்புபவர்களை கண்டுகொள்ளாமல் உட்புகும் ஒவ்வொரு உறிஞ்சுதலிலும் இறைவனாகி விடுகிறார்கள் தேநீர் விரும்பிகள். அடடா, இறைவனுக்கும் தேநீர் விரும்பிகளுக்கும் என்ன அப்படி ஒரு ஒற்றுமை என்று தெரியவில்லை அல்லவா? அடுத்த தேநீர் கவிதைகளில் இதோ இந்த கவிதை உங்களுக்காக. எனக்காக ஒரு தேநீரை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். என் தேவைக்கேற்ப சர்க்கரையை சேர்க்கிறேன். அது உங்களுக்கு கூடுதலாக தெரிகிறது, சில சமயம் குறைவாக தெரிகிறதென ஏதேதோ சொல்லியபடியே என்னை அணுகுகிறீர்கள். உங்களிடம் மீண்டும் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன், நான் எனக்காக ஒரு தேநீரை தயாரித்து கொண்டிருக்கிறேன். ஆஹா, எவ்வளவு அற்புதம் பாருங்கள் இந்த கவிதையில் இருக்கிறது. ஆம், சில சமயம் குறைவாக தெரிகிறதென, அது உங்களுக்கு கூடுதலாக தெரிகிறதென ஏதேதோ சொல்லியபடியே என்னை அணுகுகிறீர்கள். உங்களிடம் மீண்டும் தெளிவாக சொல்லிக்கொள்கிறேன், நான் எனக்காக ஒரு தேநீரை தயாரித்து கொண்டிருக்கிறேன். அடுத்த தேநீர் கோப்பையோடு இந்த கவிதையையும் நீங்கள் ரசிக்கலாம். நீண்ட நாள் இடைவெளிக்கு பின் நண்பன் ஒருவனை சந்திக்கிறேன். சிறு புன்னகையோடு புறப்பட தயாராகும் அவன் ஓட்டத்தை நிறுத்தி ஒரு தேநீர் சந்திப்பை தொடங்குகிறேன். இத்தனை நாள் அவன் பேசாத கதைகளின் அரட்டைகள் அத்துணையும் பேசி தீர்க்கையில் ஓய்ந்து போனது எங்கள் தேநீர் கோப்பை. இத்தனை நாள் அவன் பேசாத கதைகளின் அரட்டைகள் அத்தனையும் பேசி தீர்க்கையில் ஓய்ந்து போனது எங்கள் தேநீர் கோப்பை. ஆம், இதை விட அற்புதமாக சொல்லிவிட முடியாது. எவ்வளவு அற்புதமான சுவையை கூட்டிக் கொண்டிருக்கிறது எழுத்தாளர் நிழலி அவர்களின் தேநீர் கவிதைகள் என்று சொன்னால் அது மிகையல்ல அல்லவா அன்பு நேயர்களே. அடுத்து அவருடைய கவிதை தொகுப்பிலிருந்து நாம் வாசிக்க இருக்கும் தேநீர் கவிதை இதுதான் நேயர்களே. என்னோடு நேரத்தை பகிர்பவர்களுக்கும், அன்பின் நிமித்தம் என் கால அளவைகளுக்குள் காத்து கிடப்பவர்களுக்கும், என் பொருட்டு எதுவாயினும் செய்துவிட முன் நிற்பவர்களுக்கும், ஆறுதலாய் தோள் பற்றிட, அமர்ந்து கதை பேசிட, அயர்ந்து மடி உறங்கிட, தொலைந்த என்னை தேடி சேர்ந்திட, என் சொல்லாலே ஆகப்பெறும் வாழ்வை ரசிப்பவர்களுக்கும் நான் எப்போதும் ஒரு கோப்பை தேநீரை தான் பரிசளிக்கிறேன். ஆம், ஒரு கோப்பை தேநீர் என்ன என்னவெல்லாம் ஆறுதலை தந்து விடுகிறது பாருங்கள் இந்த கவிதையில். ரொம்ப அற்புதமான கவிதை என்று சொல்லலாம் அல்லவா நேயர்களே? ஆம், தேநீர் கோப்பை கவிதை பருகி பருகி மாளாது அல்லவா? இதோ இந்த கவிதை இப்படியாக அமைகிறது.
எல்லா பேருந்து நிலையத்திலிருந்திலும் ஒரு தேநீர் கடையை பார்த்து விடுகிறேன். எல்லா பேருந்து நிலையத்திலிருந்தும் ஒரு தேநீர் கடையை பார்த்து விடுகிறேன். எப்போதாவது பயணம் செய்கையில் ஒரு பேருந்திலிருந்து மற்றொரு பேருந்திற்கு இடைத்தாவல் செய்வதற்கு முன் தேநீர் சுவைத்தல் வழக்கமாகி இருந்தது. முன்பெல்லாம் கண்ணாடி கோப்பைக்குள் நுரை பொங்கிய திரவமாய் பூத்து கிடக்கும் தேநீரை பருகிய பின்னான பயணம் என்பது தனிவகை அடர்த்தியை தந்தது. அதுபோலதான் இன்றும் ஒரு கோப்பை தேநீரை கேட்டு நிற்கிறேன். தாளால் ஆன ஒரு கோப்பையை என் முன் நீட்டுகிறார் கடைக்காரர். கெட்டித்தன்மையற்ற அதனை பிடித்து உறிஞ்சுவதற்கேற்ற நிலைக்கு வரும் முன் அது சூடு குறைய துவங்கி விடுகிறது. அதன் பிறகு என் ஒவ்வொரு உறிஞ்சுதலிலும் நமத்து போன தாள் ஒன்றை சுவைக்க வேண்டியதாயிற்று. அதன் பிறகு என் ஒவ்வொரு உறிஞ்சுதலிலும் நமத்து போன தாள் ஒன்றை சுவைக்க வேண்டியதாற்று. முதல் முறை சர்க்கரை கூடுதலாகிவிட்டது. இரண்டாம் முறை சாயம் அதிகம் இறங்கிவிட்டது. பின் தண்ணீரின் அளவு மிஞ்சி இருந்தது. ஒரு முறை பால் சுண்ட காய்ச்சி தேநீர் தடித்திருந்தது. சில முறை இனிப்பு குறைந்திருந்தது. ஓரிரு நாட்கள் குறைந்த சாயம் கலந்து தேநீர் பால் நிறத்திலேயே இருந்தது. ஆனால் எந்த முறையும் அவள் தயாரித்த தேநீர் பிடிக்கவில்லை என்று சொன்னதே இல்லை பெண் பார்க்க வந்தவர்கள். எவ்வளவு அற்புதமான கவிதை பாருங்கள். ரொம்ப அழகழகான கவிதையை வடித்து கொண்டே இருக்கிறார் எழுத்தாளர் நிழலி அவர்கள். மிகவும் அற்புதமான கவிதையை நாம் வாசித்து கொண்டே இருக்கலாம் என்றுதான் தோன்றுகிறது. கொஞ்சம் சோம்பலாக இருக்கும் பொழுது, இடைவிடாது வாசிக்கும் பொழுது, ஏதேனும் சிந்தித்து குழம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, உறக்கத்தை நிராகரிக்கும் பொழுது, தேடலில் தொலையும் பொழுது ஒரு கோப்பை தேநீரில் முழுமை அடைகிறேன் நான். கொஞ்சம் சோம்பலாக இருக்கும் பொழுது, இடைவிடாது வாசிக்கும் பொழுது, ஏதேனும் சிந்தித்து குழம்பிக் கொண்டிருக்கும் பொழுது, உறக்கத்தை நிராகரிக்கும் பொழுது, தேடலில் தொலையும் பொழுது ஒரு கோப்பை தேநீரில் முழுமையடைகிறேன் நான். ஆம், ஒரு கோப்பை தேநீரில் முழுமை அடைந்து விடலாம் எழுத்தாளர் நிழலி அவர்கள். ஆனால் அந்த தேநீர் கவிதையை பருகிக்கொண்டே இருக்கலாம் என்று உங்களுக்கும் தோன்றுகிறது அல்லவா? மிகவும் அற்புதமான இந்த தேநீர் கவிதை தொகுப்பு இன்னும் நிறைய இருக்கிறது. அடுத்து தேநீர் கோப்பையோடு நான் உங்களுக்காக தேநீர் கவிதையையும் நான் வைத்திருக்கிறேன். தேநீர் கவிதைகள் என்னால் தர முடியும். ஒரு கோப்பை தேநீரை தயாரித்து வைத்துக்கொண்டு இந்த கவிதைகளை நீங்கள் மிடறு மிடராக பருகி நீங்கள் ரசித்து பாருங்கள். உங்களுக்கும் இந்த தேநீர் கவிதையின் அருமை புரியும். தொடர்ந்து இணைந்திருங்கள் தேநீர் கவிதைகள் அடுத்த பாகத்திற்காக. அதுவரை உங்களிடமிருந்து நான் எழுத்தாளர் நிழலி அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளைவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்பு நேய சொந்தங்களே. அடுத்த தேநீர் கவிதையோடு கவிதை நேரத்தில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.